ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபுல்லாக நான் வந்து எனக்கு ஒரே வீடியோவில் கவர் பண்ண முடியல. நாளைக்கே வந்து இதோட கண்டினியூஸ் வந்து நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஏழாவது நாள். இன்றைக்கி ஏழாவது நாளில் வந்து அவங்களுக்காக தீபம்லாம் வைப்பாங்க. அது எப்படி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறத நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அங்கே எப்படி லைவாக எப்படி இருக்கோ அதை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் வாய்ஸ் மட்டும் நான் கொடுத்துருக்கேன். ரொம்ப வந்து நான் என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியல, கொஞ்சம் வேலையாக இருக்குது அப்படின்றதால வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் இன்ட்ரோ ஷூட் பண்ணிவிட்டு வீடியோ அப்லோட் மட்டும் பண்ணிட்டேன் அப்படின்னா நான் வந்து திருப்பி வேலையெல்லாம் செய்ய முடியும். அப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ் மட்டும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், ரொம்ப பேச வேண்டாம். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் இங்கே தான் வந்து சமைக்கிறோம். இது வந்து வெறும் சாப்பாடு, ஓகேங்களா? இது வந்து பெரிய மாமியாரோட வீட்டில் நான் வந்து இருக்கிறேன், உங்களுக்கு சொல்லியிருப்பேன் ஆல்ரெடி. சாப்பாட்டுக்கு வந்து இப்போ தான் தண்ணி வச்சுருக்கேன், வலைக்கு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இங்கே பாருங்கள் பருப்பு, அதுக்கப்புறம் வெறும் காய்கறி இருக்கல, அதனால பூசணிக்காய், உருளைக்கிழங்கு, தக்காளி போட்டிருக்கேன், கீழே இருக்குது. அதுக்கப்புறம் வெறும் உப்பு. இதில் ஆயில் போடக்கூடாது, வெங்காயம் போடக்கூடாது, பூண்டு போடக்கூடாது, எதுவுமே நம்ம வந்து தாளிக்கவே கூடாது. வெறும் அது இந்த மாதிரி வெறும் வேகம் மட்டும் வச்சுக்கணும். தண்ணி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரியான கோல்ட் ஆயிடுச்சு. தினமும் வந்து தலைக்கு தான் குளிக்கணும். சோப்பு, ஷாம்பு, க்ரீமு, குங்குமம், நெத்தியில் குங்குமம் கூட வைக்கக்கூடாதான், கண்ணாடியே பார்க்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன் எப்படி இதாகிட்ருக்குன்னு. இன்றைக்கி வந்து 6 நாள் ஆயிருக்கு. இது வந்து நாளைக்கு மேபி video அப்லோட் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஈவினிங் மேலே தான் வீடியோவை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இது வந்து நம்ம சாரீ காலையிலேருந்து யூஸ் பண்ணிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த சாரீ இல்லாமல் இது வந்து வேறு சாரீ. மூஞ்சி கை கால் எல்லாமே கழுவிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் அடுப்பு பற்ற வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து சாப்பாடு ஆனதுக்கப்புறம் நான் வந்து பருப்பு குழம்புக்கு வந்து வச்சிருவேன். எல்லோரும் பேசிக்கிட்டு இருக்காங்க அங்கே எல்லாருமே. நான் வந்து வீட்டுக்கு வந்து சின்ன மருமக, அவங்க பையனோட இன்னும் மருமக கல்யாணம் ஆகலை அப்படின்றதுனால அவங்க சொந்தம் தானே நாங்கள், அதனால என்னையே சமைக்க சொன்னாங்க. நாளைக்கு அவங்களோட 2 பொண்ணுங்களும் வருவாங்க. ஒருவேளை என்னால் வீடியோ எடுக்க முடிச்சுன்னா கண்டிப்பாக நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அவங்க பொண்ணுங்க ஆல்ரெடி அந்த ஒரு பொண்ணில் வந்து நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன், மாமியாரோட தம்பி பொண்டாட்டி இல்லைங்களா, அந்த குட்டி பையன் இருப்பா பார்த்தீங்களா, அது வந்து ரெண்டாவது பொண்ணு. இவங்களுக்கு லவ் மேரேஜ் பண்ணதுனால இப்போ உங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் பிரச்சனை ஆகி இப்போ தான் அவங்க அப்பா உடம்பு சரியில்லை அப்படின்னு தெரிஞ்சு வீட்டில் வந்து எல்லாமே ஒத்துக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் எங்ககிட்ட பேசுவாங்களா என்ன ஏதுன்னு தெரியல. கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் அப்டேட் வந்து கொடுக்குறேன், என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம், என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. இப்போ எப்படி பேசுகிறாங்களோ எப்போவுமே இதே மாதிரி இருக்கணும்னு எனக்கும் ஆசை. நான் பேசுகிறேன், பார்க்கலாம். இவங்கக்கிட்ட எல்லோரும் உட்காந்து பேசி நம்ம ஏதாவது ஒரு முடிவு வைக்கலான்னு எனக்கு ஒரு விருப்பம். ஏன்னா எல்லாருமே சேர்ந்து இருந்தோன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் இல்லைங்களா? பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு. துணி எல்லாமே நான் வந்து துவைச்சி போட்டிருக்கேன் பாருங்கள். அவங்க வந்து எந்த வேலையும் செய்யக்கூடாது. பாவம் மாமியார் வந்து வீட்டில் எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி மட்டும் போய் வீடெல்லாம் கூட்டிட்டு பாத்திரம்லாம் கழுவிட்டு மட்டும் வந்தேன். சரி, நம்ம வந்து சமைச்சு முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்பா வந்து தேங்காய் வந்து காலையிலேயே உரிக்கிறாங்க. மழை, சரியான மழை. இது வந்து பாட்டி வீடு. தினமும் மழை வந்துக்கிட்டே இருக்குது. இது வந்து சோ செடி எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். நம்ம வீடு அந்த பக்கம் இருக்கு பாருங்கள். କେତେ ନଡ଼ିଆ ଛଡ଼େଇବ? ଏ ସବୁ ଯାକ ଛଡ଼େଇବ?
ସବୁ।
இது எல்லாமே வந்து தேங்காய் உரிக்கணும். ஏன்னா இப்போ தேவைப்படும். இன்னைக்கு ஏழாவது நாள் இல்லைங்களா, அதனால் இன்னைக்கு வந்து தேவைப்படும்.
କଣ କରିବା, କଣ ନାହିଁ, ସେ କଟକରେ ଅଛି ନା। ନା, ଆମେ ମନା, ମୁଁ ମନା କରୁଥିଲି, ତଥାପି ସିଏ କହିଲା ନାଇଁ, ଆଉ ଦିନକୁ ମୋ ବାପା ମରିବ। ନା। ହଁ, ସେ ଦି ଜଣଙ୍କ ସେ ତ ବଡ଼ ବଡ଼ ଭଣଜା ମେନ୍ ଭଣଜା ଉପରେ ଗୋଟେ କ୍ୟାମ୍ପ ପକେଇଦେଲୁ, ତା ଉପରେ ଗୋଟେ କ୍ୟାମ୍ପ ପକେଇଦେଲୁ। ଆଉ ସେମିତିଆ ସୁରିଆ ଥବ, ଛତୁଟା ଛଡ଼େଇ ଦବା, କତା ଥବ। ହଁ। ହଁ। ହଁ ହଁ, ନଡ଼ିଆ ବି କର୍ମରେ ଲାଗିବ ତ କଥା ସାନାପା।
ஃப்ரெண்ட்ஸ், அப்பா வந்து எல்லாமே உரிச்சிட்டாங்க. உரிச்சிட்டு வந்து மாமியார் வந்து எல்லா இது எல்லாமே போட்டிருக்காங்க. ସେଟା କୋଉଠି ରଖିବା?
வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு போய் வச்சுட்ருக்காங்க பாருங்கள். மழை வந்ததுனால ஃபுல்லாக துடைச்சது எல்லாமே வீட்டுக்குள்ளே போடுற மாதிரி ஆயிடுச்சு. இது வந்து பாருங்கள், இங்கே வந்து பெரிய மாமனாருக்காக சாப்பாடு எடுத்துகிட்டு போவாங்க நைட்டு. அப்போ இது தேவைப்படும், அதனால வச்சுருக்காங்க. இது ஒரு தேங்காய் உடஞ்சிருச்சு. இன்னும் தூறிக்கிட்டே தான் இருக்கும் மழை. அடுப்பெல்லாம் முழுகிட்டோம். இங்கே நேற்று இங்கே தான் நான் சமைச்சிருந்தேன். இன்னைக்கு பெரிய மாமியாரோட பொண்ணுங்கெல்லாம் வரப்போகிறாங்க, பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருக்கிற அந்த பெட் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துருவாங்க. எடுத்துகிட்டு வந்து அந்த பெரியவங்களுக்காக ஏதோ சட்டி வச்சு ஏதோ பூஜை பண்ணுவாங்க. அப்பாவும் அவங்க பெரிய மூத்தாரும் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே தான் வந்து பெரிய மாமனார் எப்பவுமே தூங்குவாங்களாம், அதனால இங்கேயே வந்து பூஜை பண்ணிடுவாங்க. இந்த இடத்துல வந்து வச்சுருவாங்க. இதை எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா வேலை முடிஞ்சிடும். ஏன்னா அந்த வீடு ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த பக்கம் வந்து இந்த இது வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இதை எடுத்தால் தான் தண்ணி எடுக்கிறதுக்கு அதெல்லாமே அந்த பக்கம் போக முடியும். நேற்று இங்கே தான் நின்று இன்ட்ரோ ஷூட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து க்ளீன் பண்ணணும். இந்த இது பாருங்கள் எவ்வளோ வெயிட்டாக இருக்குன்னு.
ସେ ତା ଭିତରକୁ ପୁରେଇଲୁ କି ଆଉ ନହେଲେ କେମିତି ରହିବ ତା ଭିତରେ?
இந்த வெங்காயம் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து நாங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காமிக்கிறேன். பாருங்கள் மாமியார். மாமியார் வந்தால் முன்னாடி வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. ஆ கோணம் ஆ பஸ் மட்டும் பாருங்க. அப்பா வந்து இந்த மாதிரி இது மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க, ரவுண்ட் ரவுண்டாக. இது என்னன்னு தெரியல, ஆனால் சட்டி வைக்கிறதுக்காக யூஸ்ஃபுல்லாகும். இது வந்து நெருப்புக்காக யூஸ் பண்ணுறாங்க அப்பா.
மாமியார் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டாங்க. இப்போ இதை வந்து தொடச்சிடணும்.
ସାରୁ ଗୋଟେ ପୁଆ।
ସୋରିଷ ତେଲ ସେଇଠି ଡବାର ଦେଖିଲ।
ଦେଖିଲୁ ନହେଲେ ଅଜୁ ନଗେଇବା ପାଇଁ କି ତୁଠରେ ଦରକାର। ମୁଁ ଆଣେ ତାହେଲେ ଆମ ଘରକୁ।
ହଁ, ଟିକେ।
ସେ ଡବା ନେଇଯା, ସେ ଡବାରେ ନେଇ ଆସିବୁ ଟିକେ। ସେଇଥିରେ ତେଲ ଟିକେ ଦବୁ।
ହଁ।
ସେଇଥିରେ ତେଲ ଟିକେ, ଘିଅ ଏଇଠି ଅଛି, ଦେଇଦେବା ଆଉ।
ହଁ, ଘିଅ। କ୍ଷେତ୍ରେ ଅତଲ ବିତଲ ସୁତଲ ତଳାତଲ ପାତାଳ ଲୋକାନାಂ ବୁଭୃତେ ଭାରତବର୍ଷେ ଭରତଖଣ୍ଡେ ଓଡ଼ିଶା ପ୍ରଦେଶେ ଜଗନ୍ନାଥ ଦେଶେ କୈଳାସ ନାମ୍ନ ପ୍ରେତାୟ କଣ କଶ୍ୟପ ଗୋତ୍ରାୟ। ସପ୍ତମ ଦିବସ। ବାପା ତୁଠକୁ ଆସ, ମୁଁ ତୁଠ କର୍ମ କରିବି।
ବାପା ତୁଠକୁ ଆସ, ମୁଁ ତୁଠ କର୍ମ କରିବି।
ବାପା ତୁଠକୁ ଆସ, ମୁଁ ତୁଠ କର୍ମ କରିବି।
ବାପା ତୁଠକୁ ଆସ, ମୁଁ ତୁଠ ବାପା ତୁଠକୁ ଆସ, ତୁଠ କର୍ମ କରିବି।
ଆଉ ଚାଲ, ଯୋଉଠି କର୍ମ ହବ ସେଠି ରଖିଲା ପରେ କଥାବାର୍ତ୍ତା ହବୁ, ପଛକୁ ଚାହିଁବୁନି, ସିଧା ସିଧା ଚାଲିବା ଆଉ।
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணியாச்சு, தொடச்சி விட்டுட்டோம். இந்த இடம் ஃபுல்லாகவே ஃபேன் போட்டு தொடச்சி விட்டுருக்கேன். இந்த இது வந்து தேவைப்படும். இதில் தான் வந்து சட்டி வச்சு நிற்க வைப்பாங்க. அந்த இதில் இல்லைன்னா அந்த ஓரத்தில் நிற்க வைக்கும்போது பார்க்கலாம். பாருங்க, அப்பா வந்து இந்த மாதிரி இது மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க, ரவுண்ட் ரவுண்டாக. இது என்னன்னு தெரியல, ஆனால் சட்டி வைக்கிறதுக்காக யூஸ்ஃபுல்லாகும். இது வந்து நெருப்புக்காக யூஸ் பண்ணுறாங்க அப்பா. மாமியார் ஃபுல்லாக க்ளீன்.
ଗୁଆ ବାଟ ଦେଇଛୁ।
ସାରୁ ଗୋଟେ ପୁଆ।
ହଁ।
ସୋରିଷ ତେଲ ସେଇଠି ଡବାର ଦେଖିଲ।
ଦେଖିଲୁ ନହେଲେ ଅଜୁ ନଗେଇବା ପାଇଁ କି ତୁଠରେ ଦରକାର।
ଲଗେଇବା ପାଇଁ
ମୁଁ ଆଣେ ତାହେଲେ ଆମ ଘରକୁ।
ହଁ, ଟିକେ।
ସେ ଡବା ନେଇଯା, ସେ ଡବାରେ ନେଇ ଆସିବୁ ଟିକେ। ସେଇଥିରେ ତେଲ ଟିକେ ଦବୁ।
ହଁ।
ସେଇଥିରେ ତେଲ ଟିକେ, ଘିଅ ଏଇଠି ଅଛି, ଦେଇଦେବା ଆଉ।
ହଁ, ଘିଅ। କ୍ଷେତ୍ରେ ଅତଲ ବିତଲ ସୁତଲ ତଳାତଲ ପାତାଳ ଲୋକାନାಂ ବୁଭୃତେ ଭାରତବର୍ଷେ ଭରତଖଣ୍ଡେ ଓଡ଼ିଶା ପ୍ରଦେଶେ ଜଗନ୍ନାଥ ଦେଶେ କୈଳାସ ନାମ୍ନ ପ୍ରେତାୟ କଣ କଶ୍ୟପ ଗୋତ୍ରାୟ। ସପ୍ତମ ଦିବସ। ବାପା ତୁଠକୁ ଆସ, ମୁଁ ତୁଠ କର୍ମ କରିବି।
ବାପା ତୁଠକୁ ଆସ, ମୁଁ ତୁଠ କର୍ମ କରିବି।
ବାପା ତୁଠକୁ ଆସ, ମୁଁ ତୁଠ କର୍ମ କରିବି।
ବାପା ତୁଠକୁ ଆସ, ମୁଁ ତୁଠ ବାପା ତୁଠକୁ ଆସ, ତୁଠ କର୍ମ କରିବି।
ଆଉ ଚାଲ, ଯୋଉଠି କର୍ମ ହବ ସେଠି ରଖିଲା ପରେ କଥାବାର୍ତ୍ତା।
ପଛକୁ ଚାହିଁବୁନି, ସିଧା ସିଧା ଚାଲିବା ଆଉ।
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணியாச்சு, தொடச்சி விட்டுட்டோம். இந்த இடம் ஃபுல்லாகவே ஃபேன் போட்டு தொடச்சி விட்டுருக்கேன். இந்த இது வந்து தேவைப்படும். இதில் தான் வந்து சட்டி வச்சு நிற்க வைப்பாங்க. அந்த இதில் இல்லைன்னா அந்த ஓரத்தில் நிற்க வைக்கும்போது பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பெரியப்பாவுக்கு வந்து அங்கே வந்து சட்டி வைக்க போகிறாங்க. இது வந்து ஊதுவத்தி, அதுக்கப்புறம் வந்து வாழைப்பழம். இவங்க தான் ஐயர். அந்த இடத்துல வந்து விளக்கெண்ணெய், அதுக்கப்புறம் வந்து எல்லாமே வச்சுருக்கோம் பாருங்க. தா தாதா பாருங்கள், சட்டி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. சட்டி எடுத்து இது மேலே இந்த மாதிரி வைக்க போகிறாங்க.
ଖାଇବ।
வாழைப்பழம் வைக்கிறாங்க இப்போ.
ଆସିଲି।
அங்கே வந்து பூ எடுத்துருக்காங்க, மஞ்சள் தூள் போடுறாங்க. இதுவா?
ଲାଇନଟା ପଳେଇଲା, ଅନ୍ଧାର ହେଇଗଲା।
இந்த மாதிரி மூணு இடத்துல வைக்க போகிறாங்க.
ଚନ୍ଦନ କଣ କହନ୍ତି?
சந்தனம்.
ସନ୍ତନ।
ம்.
ହଉ, କୁଆଡ଼େ ଗଲୁ ବାପା କିରେ?
ରାଜା, ଏ ରାଜା।
எயிட் எயிட் ஆயில். ம்.
ସେ ପାଣି ଦେଲୁ।
பாருங்க, தண்ணி ஊற்றுறாங்க இப்போ.
ପାଣି ଦେ ଯାଉଛି। ସନ୍ନୋ ଦେବୀରଭିଷ୍ଠୟ ଆପୋ ଭବନ୍ତୁ ପିତେ ସଞ୍ଜୋରବେ ସ୍ରବନ୍ତୁ ନ। ଦୁବ ଦିଟା ଦେଲନି?
ଦୁବ ସେଇ ଫୁଲ ଦିହରେ ଥିଲା ବା।
தண்ணி பார்த்தீங்களா எப்படி போகுதுன்னு?
ଫୁଲ ଅଛି ଏଇଥିରେ, ଦୁବ ଦେବି।
சரி சரி சரி.
ଗୁଡ଼ା ହେଇଛି।
ஆ, ସେଇଟା ଉଠେଇ ଦିଅ।
ପୁରା ଓଡ଼ିଆ କ୍ଲିୟର ତାର।
ପଢିଲାଟି ବହି।
ହଁ।
ଦୁବ ଫୁଲ ନେବି?
ହଁ।
ହଁ ବା, ଦୁବ ଆଣେ, ଫୁଲ ଆଣେ।
ଫୋନ କରିନି ଯେ?
ନାଇଁ ନାଇଁ, କେହି କରିନାହାନ୍ତି।
ଲଗେଇଲୁ ତୁ ଧୂପକାଠି ଲଗା।
ଫୁଲ ଲଗେଇ
ଦେ।
ନହେଲେ ଆଡ଼କୁ ତୁ ଠିଆ ଭାଇ ବୋଉ।
ଫୁଲ ମାଳ ସନ୍ଧ୍ୟାବେଳେ ଦବ।
ହଁ, ଗଲା ବେଳକୁ ପୁଅ ଗୋଟେ କୁସୁମ ମାଳ ଘିନି ଆସିବ।
அந்த ஊட்டையில் வந்து அருக்கம்புல்லை வந்து வைக்கிறாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ଆମର
இங்கே டைரெக்டாக இருக்கிறது உங்களுக்கு வந்து ஷோ பண்ணுன்றதுக்காக நான் உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்கல, அப்படியே டைரெக்டாகவே கொடுக்குறேன், நீங்களே பாருங்கள்.
ହବ, ମନ୍ଦାର ଫୁଲ ଅଛି ନା? ହଁ, ମନ୍ଦାର ଫୁଲ ହେଇଗଲେ ହବ।
ଫୁଲ ପାଣି ଧର ହାତରେ। ସେ ବା ଢାଳି ଅଛି।
ଦେଇଦେଲା ତାରେ।
ଅଧେ ଆଉ
ଆଉ ଆଣିଆ।
କୈଳାସ ଶର୍ମଣେ ପ୍ରେତାୟ କଶ୍ୟପ ଗୋତ୍ରାୟ ପୁଷ୍ପಂ ସମର୍ପୟାମି। ଅର୍ଘ୍ୟಂ ସ୍ୱାହା ଗନ୍ଧଂ ନମଃ। ସେଇଠୁ ଦେ, ସେଇ ଫୁଲ ସବୁ ଫୁଲ ଦେବୁ। ଗନ୍ଧଂ ନମଃ। ଆଉ ଗୋଟେ ଫୁଲ ହାତରେ ସବୁ ପକେଇ ଦେବୁନି, ଗୋଟେ ଗୋଟେ ଫୁଲ, ଗୋଟେ ଗୋଟେ ପକେଇବୁ। ଚନ୍ଦନ ଗନ୍ଧ ଦ୍ୱାରା ଦ୍ୱାରା ଫୁଲ ଦେ, ଚନ୍ଦନ ମାରେ, ହାତରେ ଦିଅନ୍ତିନି। ହଁ, ଫୁଲ ସହ ଚନ୍ଦନ ମାରି ଆଣିବୁ, ସେଠି ଦେବୁ। ଗନ୍ଧଂ ମାନେ ଫୁଲ ଫୁଲ ଦେବା। ହଁ, ଗନ୍ଧ ଦ୍ୱାରା ଦୁରାଧର୍ଷାଂ ନିତ୍ୟ ପୃଷ୍ଟିଂ କରୀଷିଣୀଂ ଈଶ୍ୱରୀଂ ସର୍ବଭୂତାନାं ତ୍ୱାମିହୋପହେ ଶ୍ରିୟं ପୁଷ୍ପಂ ସମର୍ପୟାମି। ଖାଲି ଫୁଲ ଚନ୍ଦନ ଦେ, ସେଇଠି ଦେ। ହଁ, ଦେ, ଫୁଲ ପାଣି ହାତରେ ଦବ। ପୂଜା କରିବୁ ସେଠି। କଦଳୀ ଅଛି, ଭୋଗ ଚଣ୍ଡ ଟିକେ ବୁଲେଇ ଦିଅ। କଦଳୀ ଚଣ୍ଡ ଟିକେ ଦବ। ଚଣ୍ଡାର୍ଥେ ଚଣ୍ଡ ନୈବେଦ୍ୟାର୍ଥେ ପ୍ରତି ଆଚମନ ସୁଧା ଅର୍ଘ୍ୟಂ ସ୍ୱାହା।
ଅଛି ତ।
ପାଣି ଟିକେ ଦେଇଦିଅ। ଚଣ୍ଡ ଥୋଇଦେ ତଳେ, ଥୋଇଦେ। ଅର୍ଘ୍ୟ ଟିକେ ଦେଇଦିଅ। ଅର୍ଘ୍ୟಂ ସ୍ୱାହା। ପାଣି ଦେ। ଅର୍ଘ୍ୟಂ ସ୍ୱାହା। ଦେ। ତାପରେ ହଁ, ପାଣି ଦଉ।
இப்போ அந்த மூடி வந்து கீழே விழுந்துருதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வச்சிருக்காங்க. எவ்வளோ பெரிய வத்தி வச்சிருக்காங்க பாருங்க.
ପ୍ରେତାୟ କଶ୍ୟପ ଗୋତ୍ରାୟ ପୁଷ୍ପ ଦେଇଦିଅ। ଫୁଲ ଉଷ୍ମଦୋକ, ଖାଲି ଫୁଲ। ଉଷ୍ମଦୋକ, ମୁଁ ଚନ୍ଦନ କହିବି, ଗନ୍ଧ କହିବି, ସେତେବେଳେ ଚନ୍ଦନ ମାରେ। ଉଷ୍ମଦୋକ, ସେଇ ପାଣିଟା ତା ଭିତରେ। ଉଷ୍ମଦୋକ, ସେଇ ପାଣି, ସେଇ ପାଣି, ସରା ପାଣି ତା ଭିତରେ ରହିଲେ। ଉଷ୍ମଦୋକ ତୁଭ୍ୟାಂ ପ୍ରତିଷ୍ଠାତାମି ଇଦं ପ୍ରେତାୟ ପୁଷ୍ପಂ ସମର୍ପୟ। ଫୁଲ ଦେଇଦେ ତାପରେ। ସବୁ ତ ଫୁଲ ପକେଇଦେ। ନମସ୍କାର କର। ଗତୋ ସେ ଦିବ୍ୟ ଲୋକାନାଂ କୃତಂ ଦ୍ୱା ହିତା ପଥ ମନସା ବାୟୁଭୂତେନ ପ୍ରେତ ତ୍ୱୟା ନିଯୋଜୟେତ୍। ଏ ଫୁଲ ଆଣେ ସେଠୁ, ଫୁଲ ଦିଟା ଆଣିକି ଯାଇକି ସଜାଡ଼ି ଆଗ। ଏ ଖପରା କାହିଁକି ଆଇଲ?
ସଞ୍ଜ ରଖିଦେ।
ଖପରାଟା ରଖ।
କପଡ଼ାଟା ହଁ, ଆଣିବୁ, ନେଇ ଆସିବା।
ତେଲ ସେ ଚନ୍ଦନ।
ତେଲ ତ ଏଇଠି ଅଛି।
நான் வந்து வாய்ஸ் அவர் கொடுக்கல, நீங்களே பாருங்க இங்கே என்ன நடக்குதுன்னு.
ଦିଟା ଅଛି।
ଦୀପ ଦେଲି।
இங்கே வந்து விளக்கு வந்து போடுவாங்க, அதனால இவங்க பண்ணியிருக்காங்க பாருங்க. இந்த விளக்கு வந்து அணியாமல் 12 நாள் வரைக்கும் 11 நாளும் தெரியல எனக்கு. அது வரைக்கும் நம்ம பார்த்துக்கணும்.
ଏଇଟା ସୂତାଟି।
ହଁ ହଁ।
ସୂତା।
ம், କପଡ଼ାରେ ଗୁରା।
ଏଇଟା ସୂତା କପଡ଼ାଟି।
ହଁ।
ଠିକ ଅଛି।
எவ்வளோ பெரிய வத்தி பார்த்தீங்களா? இதை நான் வந்து பார்த்துக்கணும், இல்லைன்னா இவர் தான் பார்த்துக்கணும். அவங்களோட பையன், பெரிய பையன். வேறு யாருமே தொடக்கூடாது அந்த விளக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. தீபத்தை வந்து ஏற்றுறாங்க பாருங்க இப்போ தான்.
ଓମ୍ ଅଗ୍ନି ଓମ୍ ଅଗ୍ନିମୀଳେ ପୁରୋହିତଂ ଯଜ୍ଞସ୍ୟ ଦେବମୃତ୍ୟୁଜं ହୋତାରं ରତ୍ନଧାତମम् ଅଗ୍ନିନା ରହିମସ୍ନବତ କୋଶମେବ ଦିବେ ଦିବେ।
இங்கே தான் அவர் வந்து தூங்குவாங்க.
ଆଉ ଗୋଟେ ବାତି ଅଛି।
ହଁ, ଗୋଟେ ଜଳିଲାଣି, ସେ ପଡ଼ିଥାଉ, ଥାଉ, ସାଇଡ୍।
அது எரிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ଓಂ ବହ୍ନିଦୀପାୟତେ ନମଃ। ଓಂ ବହ୍ନିଦୀପାୟତେ ଆସनं ନମଃ। ନିଦ୍ୟ ବହ୍ନିଦୀପାୟତେ ଆସनं ନମଃ।
பூ போடுறாங்க.
ବହ୍ନିଦୀପାୟତେ ପାଦାସनं ନମଃ। କୈଳାସ ଶର୍ମଣ ପ୍ରେତାୟ କଶ୍ୟପ ଗୋତ୍ରାୟ ପୁଷ୍ପं ସମର୍ପୟାମି। ଗନ୍ଧं ନମଃ। ଗନ୍ଧଦ୍ୱାରା ଦୁରାଧର୍ଷं ନିତ୍ୟପୃଷ୍ଟିं କରିଷ୍ୟं ଈଶ୍ୱରୀं ସର୍ବଭୂତାନାं ତ୍ୱାମିହୋପହେ ଶ୍ରିୟं ଶ୍ରୀଶ୍ଚ ते ଲକ୍ଷ୍ମୀ। ଓಂ ଗନ୍ଧଦ୍ୱାରା ଦୁରାଧର୍ଷं ନିତ୍ୟପୃଷ୍ଟିं କରିଷ୍ୟं ଈଶ୍ୱରୀं ସର୍ବଭୂତାନାं ତ୍ୱାମିହୋପହେ ଶ୍ରିୟं। କାଣ୍ଡଦ କାଣ୍ଡଦ ପ୍ରରୋହନ୍ତେ ପରୁଷ ପରୁଷସ୍ପରି ଏବାନୋ ଦୁର୍ବେ ପ୍ରତନୋ ସହସ୍ରେଣ ଶତେନ ଚ। କୈଳାସ ଶର୍ମଣେ ପ୍ରେତାୟ କଶ୍ୟପ ଗୋତ୍ରାୟ ଗନ୍ଧ ପୁଷ୍ପ ଗନ୍ଧ। ତାକୁ ସେ ଚାଉଳ ତ ଏଇଠି ଆଣି ରଖିଦବ, ଆମେ ଆଉ ତମକୁ କାଲିଠାରୁ ଖୋଜିବୁନି। ଆମ ସେଇଠୁ ଆଣିଦବ, ଆମକୁ ଦବ। ଏଇ ନାଇଁ, ଏଇଥିରେ ରହିବ।
ପଲିଥିନରେ ପୁରେଇ ଥୋଇଲେ ହବ କି?
ଏଇ ନଉନ, ସେଇଟା ରହିଲା। ସେଇ ଆମ ଦିଦିଟା ସବୁଦିନ ଦରକାର।
ପିପୁଡ଼ି ହେବ ତ?
ହଁ, ଆଚ୍ଛା, ହଉ। ହଁ, ତାର ପିମ୍ପୁଡ଼ି ହେବ, ତୁମ ଜରି ପୁରେଇ ଅଗ୍ନିମୀଳେ ପୁରୋହିତଂ ଯଜ୍ଞସ୍ୟ ଦେବମୃତ୍ୟଜं
ସେ ଜରି ପୁରେଇ ଥୋଇବା।
சாப்பாடு
ଭୂତାनं ରତ୍ନଧାତମम् ଅଗ୍ନିନା ରହିମସ୍ନବଦ ପୋଷମେବ ଦିବେ ଦିବେ ଋତಂ ଚ ସତ୍ୟं ଚ ବିଦ୍ଧା ତପସୋऽଧିଜାୟତ ତतो ରତ୍ରଧିଜାୟତ ଦଧି ସଂବତ୍ସରୋ ଅର୍ଣ୍ଣବଃ। ରଖିଦିଅ ହାତରେ ଫୁଲ ପାଣି ଧରିବି। କୈଳାସ ଶର୍ମଣେ ପ୍ରେତାୟ କଶ୍ୟପ ଗୋତ୍ରାୟ ସୁଦକାନ୍ନ ତୁଭ୍ୟାମ ପ୍ରତିଷ୍ଠତାମିଦं ପ୍ରେତାୟ। ସୁଦକାନ୍ନ ଦେଇଦିଅ, ସେଠି ଫୁଲ ପକେଇବି। ଆଉ ଗୋଟେ ଫୁଲ ଦବ ତା ଭିତରେ ଫୁଲ। ସୁଦକାନ୍ନ ଚାଉଳ ଗୋଟେ ଆଣି ଏଠି ରଖ, ତଳେ ପକେଇଦେ ଚୁଲିରେ। ସୁଦକାନ୍ନ ତୁଭ୍ୟାମ ପ୍ରତିଷ୍ଠତାମିଦं ପ୍ରେତାୟ ନମସ୍କାର କର ଏମିତି। ଗତୋସି ଦିବ୍ୟ ଲୋକାନାं କୃतं ତ୍ୱାଭିତା ପଥ ମନସା ବାୟୁଭୂତେନ ପ୍ରେତ ତୟା ନିଜ। ଏଇଥିରୁ ଆସ୍ତେ ଆସ୍ତେ ଖସେଇବୁ। ଥାଉ ସେଠି, ସେଠି ଏଇଠି ରହିଲା ଇଏ।
ଯାଉନୁ, ବୋତଲ ପଡ଼ିବ, ବୋତଲ ପଡ଼ିବ।
ଏଇଠି ରହିଲା। କଣ୍ଟା କାଇଁ?
மம்மி கொடுத்தாலும் போடுச்சு.
ଲଗା, ନିଆଁ ଲଗା, କଥା ଦେ।
இது வந்து எதுக்கு அந்த எரியுது அப்படின்னா, ஒரு வேளை தீபம் வந்து அணைஞ்சிருச்சுன்னா அதை வச்சு நம்ம விளக்கேற்றிக்கலாம்.
ପଡ଼ନ୍ତି, ବୋହୂମାନେ ହିଁ ପଡ଼ନ୍ତି, ପଡ଼ିବନି କେମିତି? ତାପରେ ଏଇଠି ଗୋଟେ କ'ଣ ବାନ୍ଧି ଦେବାକୁ ପଡ଼ିବ। ସେ କ'ଣ ତମେ ତମ ପରିବାର ସମସ୍ତେ ଦେଖ, ଖଣ୍ଡାୟତ କିଏ ଜଣେ ଆସି ପହଞ୍ଚିଯିବ, କ'ଣ କରିବ?
இன்றைக்கான video அவ்வளோதான். நான் இந்த கண்டினியூஸ் video நாளைக்கு கண்டிப்பாக வரும். நாளைக்கு மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.